நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசிரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். மார்க்கு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள் இன்று நமக்கு நற்செய்தி வாசகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக நாம் காது கேட்காதவர்களாகவும் வாய் பேச முடியாதவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பது. நீங்கள் நினைக்கலாம், நான் ஏன் இவ்வாறு சொல்லுகிறேன் என்று. ஏனென்றால் எப்பொழுது நாம் இயேசுவின் இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமோ அப்பொழுது மற்றவைகளுக்கு செவி கொடுக்காதவர்களாகவும் அவரது அன்பை நினைத்து வார்த்தையினால் வெளிப்படுத்தி பேச முடியாதவர்களாகவும் இருக்க வேண்டிய அனுபவத்தை பெறவே இன்றைய நாள் நம்மை அழைப்பு விடுக்கிறது. யூத சமுதாயத்தின் பின்னணியில் சிந்தித்தால் நோயினால் ஒருவர் துன்பப்படுகிறார் என்றால் அது கடவுளின் சாபம் என்று நினைத்தார்கள். கடவுள் அவர்களை கைவிட்டதால் தான் இவர்களுக்கு இத்தகைய நிலை என்று நினைத்து வாழ்ந்த காலம் அது. ஆனால் இயேசுவோ, பாவிகளை தேடியே நான் வந்திருக்கிறேன், அவர்கள் மீட்பு பெற வேண்டும் என்பதே தந்தையின் திருவுளம் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க தனது செயல்பாடுகளின் மூலம் காண்பித்து அவர்கள் மேல் இரக்கம் கொள்கிறார். இயேசு எந்த அளவிற்கு நம்மை புரிந்து கொள்கிறார் என்பதை மிக அழகாக மார்க்கு நற்செய்தியாளர் எடுத்துரைக்கிறார். காது கேளாத மற்றும் திக்கு பேசுபவருமான ஒருவரை மக்கள் இயேசுவிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்க வேண்டிக் கொள்கின்றனர். இயேசுவோ அம்மனிதரின் உணர்வுகளை புரிந்தவராக அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று இறை தந்தையிடம் வேண்டி குணப்படுத்துகிறார். தனியே அழைத்து சென்று என்ற வார்த்தை அந்த மனிதர் மீதான இயேசுவினது தனிப்பட்ட அக்கறை வெளிப்படுத்துவதாக அமைகிறது. காரணம், அம்மனிதர் தனது நோயின் துன்பத்தை விட அந்நோயினால் யூத சமுதாயத்தில் அனுபவித்த தனிமை, வெறுமை, இரக்கமின்மை போன்ற நிலைமைகளை நிச்சயம் அனுபவித்திருப்பார். அத்தருணங்களையெல்லாம் இயேசு தனது அன்பால் அவரை தொட்டு குணப்படுத்தி ஆற்றுப்படுத்துகிறார். அவரை தொடுவதால் முதலில் மனதளவில் அவருக்கு சுகத்தையும் பிறகு உடலளவில் சுகத்தையும் கொடுத்து மன அமைதியை அம்மனிதருக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசுவின் இத்தகைய செயலானது எசாயா எழுதிய நூலான இன்றைய முதல் வாசகத்தோடு பொருந்துகிறது. உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி, திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள், இதோ உங்கள் கடவுள் அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்று மனதளவிலும், அதற்கு பின் வருகின்ற வசனங்களில் பார்வையற்றோர் கண் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும் என்றெல்லாம் உடல் அளவில் சுகத்தையும் கொடுக்கிறார் நம் தெய்வம் இயேசு.
அன்பானவர்களே, மற்ற இடங்களிலும் இயேசு மக்களை குணப்படுத்துகிறார். ஆனால் அவைகளை விட இந்த மனிதனை குணப்படுத்துவதில் ஒருவித சிறப்பும் தனித்தன்மையும் இருப்பதை அறியலாம். மற்றவர்களை அதே இடத்தில் குணப்படுத்துகிறார். ஆனால் இம்மனிதருக்கோ ஏறக்குறைய ஏழு செயல்களாக நற்செய்தியாளர் விவரிக்கிறார். அதாவது, அவரை தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டு வானத்தை அன்னார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என இத்தனை செயல்பாடுகளை இயேசு செய்கிறார். எதற்காக இயேசு இவ்வாறு செய்கிறார்? The reason is very simple. ஏனென்றால் அம்மனிதரால் கேட்க முடியாது, தனது தேவைகளை வெளிப்படுத்தவும் முடியாது. ஆதிகால திரு அவை தந்தையர்கள் கூறுவது இவ்வாறு: இயேசு தனது உமிழ்நீரால் அம்மனிதனின் நாவை தொடுவதை அம்மனிதருக்கு திருமுழுக்கு கொடுப்பதாக ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். காரணம், திருமுழுக்கு நமது பாவங்களை கழுவி போக்கி நம்மை கடவுளின் பிள்ளைகளாக மாற்றுகிறது. மேலும் நாமும் கூட பார்த்திருப்போம், குருவானவர் திருமுழுக்கு கொடுக்கும்போது குழந்தைகளின் வாயினையும் காதினையும் தொட்டு கடவுளின் வார்த்தையை கேட்கவும் நாவால் அறிக்கையிடவும் என்று சொல்லி ஆசீர்வதித்து வேண்டுவார். அதாவது திருமுழுக்கினால் பெற்றுக்கொண்ட இறை அருளையும் இறை அன்பையும் உணர்ந்து வாயால் நாளும் அறிக்கையிட நாம் அழைக்கப்படுகிறோம். திருமுழுக்கா? அது அன்றோடு முடிந்து விட்டது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அது புதுப்பிக்கப்பட வேண்டும். பெற்றுக்கொண்ட இறை அருளை இறை அன்பின் மூலம் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். எவ்வாறு? அன்பு காட்டுதல், உதவுதல், இரக்கம் காட்டுதல், அரவணைத்தல், உடனிருத்தல், மற்றவர்களை புரிந்து கொள்ளுதல், பழித்து பேசாதிருத்தல், புரணி கூறாதிருத்தல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அன்பு மக்களே, நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு என்னவென்றால், நமக்கு ஒரு வாய் மற்றும் இரண்டு காதுகளை இறைவன் கொடுத்துள்ளார். Speak less and listen to others. அதிகமாக மற்றவர்களுக்கு நாம் செவி கொடுக்கின்ற பொழுது நிறைய பிரச்சனைகளை அது தீர்த்து வைக்கிறது. அதுபோல நம்மை பற்றியோ அல்லது மற்றவர்களை பற்றியோ குறைவாக பேசுகின்ற பொழுது அதுவும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறது. ஆனால் இறை வார்த்தைக்கு அதிகம் செவி கொடுத்து அதனை பற்றி நிறைய பேச நாம் முயற்சி எடுக்க வேண்டும். ஏனென்றால் மற்றவர்களுக்கு செவி கொடுத்தல் என்பதே இயேசுவின் ஆறுதலான உடனிருப்பை நாம் கொடுக்கிறோம் என்பதாகும். இரண்டாவது சிந்தனையாக, நாமும் சில வேளைகளில் இயேசுவை நமது அன்றாட வாழ்க்கைகளில் செயல்படுத்த அனுமதிக்க வேண்டும். காரணம், நமது துன்ப துயர வேளைகளில் மனம் சோர்ந்து போகையில் நாமும் கூட இயேசு நம்மோடு பேசுவதை கேட்கும் திறனற்றவர்களாக மாறிவிடுகிறோம். ஏனென்றால் மன அமைதி இல்லை. குடும்ப கவலைகளால், தனிப்பட்ட பிரச்சனைகளால் மூழ்கடிக்கப்பட்டு இயேசுவின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் போய்விடுகிறோம். ஆகவே இப்படிப்பட்ட நேரங்களில் நாம் இயேசுவை நாடுவோம், அவரோடு இருக்க நேரத்தை ஒதுக்குவோம், இறை வார்த்தைகளை வாசிப்போம்.
நம்மோடு இயேசு பேசுவதையும் கவனிப்போம். அதனை மற்றவர்களுக்கு வாயார எடுத்துரைப்போமே. அன்பானவர்களே, நாமே அம்மக்கள். ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையின் வழியாக நம்மோடு பேசுகின்ற இயேசு, திருவிருந்தின் வழியாக திருப்பலியிலே நம்மோடு உறவாடுகின்ற இயேசு நாம் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களுக்கும் எடுத்துச் செல்ல நம்மை அழைக்கிறார். அதற்கு முதலில் தேவையானது நாம் அவரை அனுபவிக்க வேண்டும். நமது காதுகளும் உடலும் சுகம் பெற வேண்டும், மன அமைதி பெற வேண்டும். அதற்கான ஒரே மருத்துவர் நம் இயேசு மட்டுமே. அவரை பார்க்க நாம் விலையாக கொடுக்க வேண்டியது நமது கவலைகள், துன்பங்கள், பாவங்கள் மட்டுமே. அவர் அதனை விலை மதிக்க முடியாத ஆசீர்வாதமாக மாற்றி நமக்கு தருவார். அந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு வெறும் வார்த்தைகளால் அல்லாது செயல்களாலே எடுத்துரைப்போம். என்ன செய்ய போகிறோம்? நமது முடிவு என்ன? இன்றே ஆரம்பிப்போமா? இன்றைய நாளிலே அன்னை மரியாவின் திருவிழாவை நினைவு கொள்ளுகிறோம். அவரும் கூட சொல்லுவது, இயேசு சொல்வதை செய்யுங்கள், அவர் சொல்வதை கேட்பதோடு நின்று விடாமல் செயல் வடிவம் கொடுங்கள் என்கிறார். வழி தெரியவில்லையா? அன்னை மரியாவிடமே சரணடைவோம். அவர் நமக்காக பரிந்துரைத்து ஆண்டவரிடத்திலே பேசுவார், நம்மை வழி நடத்துவார். ஆக அன்பு மக்களே, ஆண்டவருடைய அன்பை புரிந்தவர்களாக, அவருடைய குணத்தை பெற்றவர்களாக, மனதளவிலும் உடல் அளவிலும் நாம் ஆண்டவரின் சுகத்தை பெற்றுக்கொண்டு அந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க இன்றே தயாராகுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.
இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. இயேசுவே என் இயேசுவே, பேசுமே என்னோடு பேசுமே. எந்தன் வாழ்வின் சொந்தம் நீயே என் இயேசுவே.